வணக்கம் நண்பர்களே, ரம்ஜான் மாசம் ஆரம்பிச்சிருச்சு. முதல் நோன்பை வச்சாச்சு. முதல் நோன்பு வச்சுட்டு பள்ளியாசலுக்கு கஞ்சி வாங்க தாங்க வந்திருக்கிறோம். அசர் தொழுதுட்டோம். அசர் தொழுத உடனே கஞ்சி ஊத்திடுவாங்க. அசர் தொழுகையும் தொழுதாச்சு. ரம்ஜான் மாசம்னாலே நோன்பு கஞ்சி தான் ஸ்பெஷல். எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். நோன்பு திறந்துட்டு அதை குடிச்சிங்க அப்படின்னா உடம்புக்கு ஹெல்த்தியான ஒரு டிஷ் தான். அதுவும் பள்ளியாசல்ல காய்ச்சுற கஞ்சியோட டேஸ்டே தனி, சூப்பரா இருக்கும். தேக்சால பாத்தீங்கன்னா கஞ்சி தம் போட்ட வகையில ரெடியா இருக்கு. இதை ஃபுல்லா ஒரு கிண்டி கிண்டிட்டு அந்த மக்களுக்கு கஞ்சி ஊத்த ஆரம்பிச்சிருவாங்க. பள்ளியாசல்ல நோன்பு கஞ்சி எப்படி செய்யறாங்கிறது லாஸ்ட் இயர் ரம்ஜான்ல நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம். பார்க்காதவங்க அதோட லிங்க் கீழே கொடுக்குறோம், அதை நீங்க போய் பாருங்க. நோன்பு வச்சுட்டு நம்ம ஈவினிங் நோன்பு திறந்துட்டு இந்த கஞ்சி ப்ளஸ் ஒரு பேர்ச்சம்பளம் ஒரு வாட்டர் குடிக்கிறது நம்மளுக்கு போதுமானது, நல்லா இருக்கும்.
நல்லா அதிகம் அடிக்கிற மாட்டேங்குது.
நோன்பு கஞ்சி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் அனைவரும் நோன்பு கஞ்சி வாங்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளும் நோன்பு கஞ்சி வாங்கிட்டோம். நோன்பு கஞ்சி வாங்கிக்கிட்டு நம்ம நோன்பு திறக்கணுங்கிறதுனால வீட்டுக்கு வந்தாச்சு. நோன்பு திறக்கிறதுக்கு என்ன நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாலு சமோசா, கூடவே ஆரஞ்சு ஜூஸு, பாதாம் மில்க்கு, கூட பார்த்தீங்கன்னா முலாம் பழம் ஜூஸு, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐஸ் இல்லாதது, ஜில்லுன்னு இல்லாம தான். கூடவே நம்ம வாங்கின கஞ்சி ஒரு டம்ளர், இதை வச்சு நம்ம நோன்பு திறக்கிறோம். கூட ஒரு பாக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் இன்னைக்கு ஸ்பெஷல். என்னன்னு பாக்குறீங்கன்னா இஃப்தார் பாக்ஸ். பெரம்பலூர்ல துறைமங்கலத்துல புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம ஒரு பாக்ஸ் வாங்கி முதல் நோன்பை இஃப்தார் பாக்ஸோட திறக்கலாம் அப்படின்னு அந்த பாக்ஸ் வாங்கியிருக்கிறோம். யாருன்னு பார்த்தீங்கன்னா அல் சபாப் சிக்கன் அப்படின்னு சொல்லி ஒரு கடைக்காரவங்க ஆர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இஃப்தார் பாக்ஸுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு குபூஸ் இருக்குது, கூடவே ரோஸ் மில்க் ஒரு டப்பா இருக்கு. இரநூறு எம்எல் ரோஸ் மில்க் இருக்கு. நோம்பு திறந்த உடனே சாப்பிட்றதுக்கு தேவையான எல்லாமே ஹெல்த்தியான ஃபுட்டு தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டு பழ பீஸுகள், அதாவது பழத்தோட பீஸுகள் ஒரு பாக்ஸில் வச்சு பேக் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்குள்ள என்னென்ன பழங்கள் இருக்குங்கிறத நம்ம கடைசியாக பார்ப்போம். கூடவே பார்த்தீங்கன்னா நோம்பு திறந்துட்டு குடிக்கிறதுக்கு தேவையான வாட்டர் பாட்டில் ஒன்று வச்சிருக்கிறாங்க. நோம்பு திறக்கிறதுக்கு தேவையான ரெண்டு பேர்ச்சம்பளமும் அதில் கொடுத்துருக்குறாங்க. கொஞ்சம் மைனஸும் கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் நம்ம நோம்பு திறக்கிறதுக்கு ஸ்நாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா குட்டி சம்சா ரெண்டு கொடுத்துருக்குறாங்க. இது கூடவே அவங்களோட டிஷ் ஒரு பேக்கேஜ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சீக் கபாபுன்னு சொல்லி ரெண்டு பீசஸும் ரெண்டு மசால் வடையும் வச்சிருக்கிறாங்க. சீக் கபாபை வச்சு ரெடி பண்ண சவர்மா ஒரு பீசஸ் கொடுத்துருக்குறாங்க. ஃபைனலாக ஒரு ஸ்வீட் பாக்ஸும் ஒன்றும் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு தான் உங்களுக்கு. ரோஸ் மில்க் எசன்ஸ் அதை யூஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்கிறாங்க. நோன்பு வச்சுட்டு பகல் ஃபுல்லாக பசியோட இருக்கிற நம்மளுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்டீங்கன்னா மிச்சம் இருக்கிற நோன்பு வைக்கிறதுக்கு நம்மளுக்கு தெம்பாக இருக்கும். நோன்பு வச்சிருக்க எல்லாருமே இதே மாதிரி இஃப்தார் பாக்ஸ் வேணும் அப்படின்னா இவங்களோட contact number, single package, family package, அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் அந்த வீடியோட லாஸ்ட்ல உங்களுக்கு ஷோவாகும், பார்த்துக்குங்க. இப்போ நம்ம நோன்பு திறக்கிறதுக்கு ரெடி ஆயிடுவோம். நோன்பு திறக்கிற டைம் பார்த்தீங்கன்னா ஆறு முப்பத்தி ஒன்று. நோன்பு திறக்கிறதுக்கு நேரம் ஆயிடுச்சு. நம்ம முதல்ல பேரிச்சம்பழத்தை எடுத்து நம்ம நோன்பை திறந்துருவோம். பகல் ஃபுல்லாக நம்ம பசியோட இருக்கிற நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. அதனால் கரெக்டான டைமுக்கு நம்ம நோன்பு திறந்தாச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க அடுத்து நெக்ஸ்ட் வாட்டர், ஃப்ரெஷ் ஜூஸஸ் எல்லாமே நம்ம சாப்பிடணும். எல்லாமே ஹெல்த்தியான ஃபுட்டு தான். இவங்களோட சீக் கபாப், சிக்கனில் ரெடி பண்ண சீக் கபாப் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக இருக்குது. சிக்கனை மசிச்சு கூடவே மசாலா மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் போட்டு எடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்கு. இஃப்தார் பாக்ஸ் உண்மையிலுமே ஒர்த்தபுளாக இருக்குது. ஹெல்த்தியான ஃபுட்டு தான் எல்லாமே வச்சிருக்கிறாங்க. நீங்களும் இந்த இஃப்தார் பாக்ஸை வாங்கி நீங்கள் நோன்பு திறக்கிறவங்க திறந்துக்கலாம். இந்த இஃப்தார் பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் பேக்கேஜ் நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா. ஃபேமிலி பேக்கேஜுங்கிறது ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருக்கிறாங்க. அடுத்து சவர்மா எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். சவர்மா பார்த்தீங்கன்னா சீ கபாபை வச்சு கூடவே மைனஸை மிக்ஸ் பண்ணி ரோல் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் டேஸ்ட்டாக நல்லா தான் இருக்குது. இந்த ஃப்ரூட் பாக்ஸுக்குள்ளே என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்குங்கிறதும் பார்ப்போம். ஆரஞ்சு பழத்தோட பீசஸ் மூணு, தர்பூசணி பழத்தோட பீசஸ் நாலும், திராட்சை பழங்கள் ஒரு நாலு பீசஸ் இருக்கு. கூடவே பப்பாளி பழத்தோட பீசஸ் ரெண்டு இருக்கு. எல்லாமே சூப்பரா இருக்கு. முதல் நோன்பு வச்ச மாதிரியே மிச்சம் இருக்கிற இருபத்தி ஒன்பது நோன்பை வைக்கக்கூடிய பாக்கியம் எல்லாத்துக்கும் ஆண்டவன் தருவானாக. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.